வாய் இருந்தாத்தான், கண்ணு இருந்தாத்தான்
வளவளன்னு பேசுவான். இது அம்மா இது அப்பான்னு அவனுக்கு அறியும்.
புள்ள கண்ணு இந்த சுத்துதுன்னு தெரிஞ்சிடும்.
சரி, எதுவுமே இல்லை, அவனுக்கு காலும் இல்ல கையும் இல்ல, என்ன கண்ட சனத்தை கூப்பிட ஆளு இல்ல.
ஆனா என் பிள்ளைக்கு இல்லையே. அங்க போட்டமாக அம்மி நல்ல உழவி போலை, அங்கு எங்கோ உருளையா.
மேல குழவி போலே.
ஏ அம்மை நல்ல குழவி போலை, அங்கோ இங்கோ உருளையா. அம்மி உழவிக்கு கூட அங்கே இங்கும் முடி இருக்கும். அம்மி உழவிக்கு கூட முடி இருக்கு, இது அதுவும் இல்லை.
ஆமா, அந்த பிடி இல்லை அல்லவா பகவானே.
இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆமா ஆமா, மொட்டு முழுக்குன்னு இருக்கானா பாருங்க எப்படி இருக்கான்னு.
எல்லா பிள்ளைய மாதிரி என் பிள்ளை எனக்கு வேணும்.
அவள என்ன சொல்லுவா, என் பிள்ளை இவ்வளவு அழகா இருக்கா, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கான்னு சொல்லுவா.
பார்வதி
என் பிள்ளை செக்க செவனி இருந்து ஒரு பிரச்சனையும் இல்லையே பகவானே.
சரி அப்படியா?
ஆமா,
அப்பந்தான் பார்த்தா ஏ பார்வதி, அதாவது மூணாவது புள்ள கேட்டலாம் இப்படித்தான் இருக்கும்.
என்ன செய்கிற என்ன செய்கிறா அம்மா? என்ன என்ன என்ன? சரி, மூணாவது பிள்ளை கட்டுறா இப்படித்தான் இருக்கும்.
அதான்
வச்சு வாழணும்னா வாழ, இல்லைன்னா வேண்டாம்னா போ.
சரி.
சரி ஐயா பகவானே,
இல்ல ஆண்டவனே, எல்லா புள்ள மாதிரி என் புள்ள எனக்கு வேணும்.
மத்த குழந்தை போல பாக்குறதுக்கு என் பிள்ளை எனக்கு வேணும்.
இதுக்குத்தான் வேண்டாம் வேண்டான்னு கேட்டியா?
என்ன? சரி, பிடிவாத காரியில மாய கண்ணனுடைய தங்கை இல்லவாம்மா, கொஞ்சம் பிடிவாதம் இருக்கத்தானே செய்யும்.
கேட்கவே மாட்டேன். சரி, வாரத்துக்கு மருந்து இருக்கு, புடிவாரத்துக்கு மருந்து இல்லல்ல.
சரி எம்மா, பிடிவாதத்துக்கு மருந்து இருக்குமா?
எப்படி இருக்கும்?
எல்லாரும் கேட்டுக்கங்க, நோட் பண்ணி ஒண்ணு வச்சுக்கோங்க.
என்ன?
பனைமரத்துல உள்ள பச்சை மட்டையை காய வச்சு, ஆமா, பிடிவாதம் பிடிக்கிறவங்களுக்கு முதுகுல ரெண்டு போடு போட்டோம்னு சொன்னா பிடிவாதம் பூரா அடங்கிருந்தாய்.
அது ரத்தம் வந்துடும். அதானே.
எந்த பொருளும் வேணும் வேணும்னு கேட்டு அழுதாங்களோ மட்டை பார்த்த பார்வை அந்த பொருள் வேண்டாம் வேண்டாம்னு ஆக்கிரும்.
சரி,
ஆமா, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யூஸ் பண்ணிக்கலாம்.
பச்சை மட்டை
குழந்தையா இருந்தாலும் மிதிக்கலாம், அடிச்சுக்கலாம்.
வரலையா? குறையா. அப்பந்தான் பார்வதி கேட்டா, புடிவாரம் முடிச்சு கேட்ட புள்ள, அப்ப எல்லா பிள்ளைய மாதிரி என் பிள்ளை எனக்கு வேணும்னு சொன்ன உடனே
சரி, இல்லையா?
பிரம்மலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மனை வரவழைத்தார்.
பிரம்மனை வரவழைத்து, ஆமா, பிரம்மன் யாருங்க பெரிய பாவா?
பிரம்மன் வந்து யாரு? இல்ல,
கிடையாது கிடையாது. பிரம்மன் வந்து இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களையும் உருப்பிடிக்கிறாருமா.
அவர்தான் பிரம்மன்.
சரி,
அதாவது உயிர் கொடுத்தார் பகவான்.
உயிர் கொடுத்தார் பகவான் அல்லவா?
கண்ணபிரான் கண்ணுக்குள் ஒளி கொடுத்தார்.
சரி, ஆமா, கருத்தை சேர்த்து கொடுக்காம பெருமாள் நாராயண வைகுண்டரு.
அப்ப கருத்தையும் கொடுத்தார். உள்ள வந்து பிறந்த உடனே என்ன செய்யணும்?
நல்லா இருக்கலாம்.
ஏன் ஏன் அழகு பிள்ளை பிறந்துட்டோம், ஏன்டா அந்த உலகத்துல பிறந்த என்னை பெக்க வச்ச என் அம்மா.
கரெக்ட்.
சரி, இந்த உலகத்துல பெற்றதுக்கு
அப்படியா? நல்ல பிள்ளையா இருந்தா இப்படி அழுதுறணும்.
சரி, ஆமா கொஞ்சம் சரிகனேன்னு அர்த்தம்.
புள்ள அழறியா முள்ளி வச்சுக்கிட்டு நரசு அப்படி தூக்கிக்கிட்டு காலை வீசிடுவா, அது வேற கத்திரும்.
சரி, ஆமா தூக்கிட்டு வீசினான்.
ஆமா, புள்ள வந்து அழணுமா, அதான் நல்ல புள்ள.
சரி, ஆமோ அமையா, ஆமோ ஆமம்மா, என்ன செய்கிறார்கள் பாருங்க.
அதனாலே அப்ப என்ன செய்தார் தெரியுமா? அம்மா பார்வதி பிள்ளையை பார்த்தவுடனே அவளை வாழ விட்டு நீராட்டி மண்ணீர் கொண்டே முகங்களை பாடு விட்டு நீராட்டி மண்ணீர் கொண்டே முகங்கழுவி குழுபாட்டி தேகையோட்டி ஒரு குலமாய் வளர்த்துவார்.
என்ன செய்கிறாம்மா?
குழுபாட்டி சேவை ஓட்டி குருகுள்ளாமை வளர்த்துவார். ஊட்டி நல்லா வளர்த்து வாரா, அவ உடம்பு எல்லாம் நெய் ஓரு, அவ தேச்சி நல்லா வளர்ந்து வாரா, தேகமெல்லாம் நெய் ஒரு, ஏ நாடு ஒரு மேனியுமா, ஏ நாடு ஒரு மேனியுமா, ஆ பொழுது ஒரு வனமுமா, நாடு ஒரு மேனியுமா, ஏ நாடு ஒரு மேனியுமா, ஆ பொழுது ஒரு வனமுமா. ஆமையா, நாளும் ஒரு மேனையும் பொழுது ஒரு வண்ணமாகவே
பொழுது ஒரு வர்ணமாக.
ஓட்டி வளர்த்தார் உடம்பெல்லாம் ஐயுருக,
உடம்பெல்லாம் நெய்யூருங்க.
ஏற்றி வளர்த்தார் திரேகமெல்லாம் ஐயுருக.
சரி, திரேகமெல்லாம் நெய்யூருங்க.
ஆம், பிள்ளைக்கு பெயர் கொடுக்கணும்.
சரி,
பெயர் கொடுக்கணும்ல. பெத்தவா பேர் கொடுத்தா தான் மத்தவா பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆமா, ஏழை வாழ போலன்னு பேச முடியுமா?
அது எப்படி சொல்ல முடியும்?
ஒரு வயசுல சொல்லிக்கிடலாம், ஆமா, இன்னையில இருந்து கொஞ்சம் பெரிய பையன் எடுத்து ஏழை வாழ போறேன்னு சொன்னோம்னா செவிட்டுல வைப்பான்.
அடிச்சிருவான்.
அதனால ஒரு பேர் வச்சோம்னு சொன்னா மரியாதையா இருக்கும்.
அதானே.
சரி,
அப்போ என் அம்மா பார்வதி தேவியானவள் எடுத்த பிள்ளைக்கு என்னையா பெயர் கொடுத்தாள்?
தேவியானவள் என்ன என்ன பேர் கொடுக்கிறாள் பாருங்க.
கொண்டையமாகே உருண்ட பிள்ளை,
உருண்ட பிள்ளை,
உருண்ட பிள்ளை, முண்டே சாமி
ஒரு வயரா ஒரு வயரா
முண்டமாக
உருண்ட பிள்ளை உருண்ட பிள்ளை
உருண்ட பிள்ளை,
முண்ட சாமி ஒரு வயரா ஒரு வயரா.
அங்க மணிவிளக்கு பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளை, மாயாண்டே
ஒரு வயரா ஒரு வயரா பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை
இறந்த பிள்ளை,
மாயாண்டி ஒரு வயரா ஒரு வயரா.
அங்க சுடரோடையே பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளை, சுடலை ஐயா
ஒரு வயரா ஒரு வயரா பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை
இறந்த பிள்ளை,
சுடல ஐயா ஒரு வயரா ஒரு வயரா.
முண்டமாக உருண்டதினால் முண்டன் சுவாமி ஒரு பெயர்,
அவருக்கு முண்டசாமின்னு ஒரு பெயர் அல்லவா?
மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டின்னு ஒரு பெயர்,
சரி, அவருக்கு மாயாண்டின்னு ஒரு பெயரை சூட்டி
தேன் சுடரிலே பிறந்த பிள்ளை இந்த சுடலை என் அப்பனாகிய சுடலை மாட சுவாமி என்று ஒரு பெயர் கொடுத்தாங்க.
யாரு யாரு யாரு? சரி,
பெயர் கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு அம்மா.
பேர் நாமத்தை சுட்டி. சரி,
என் மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு அம்மா, ரெண்டு அம்மா இருக்கலாம், தப்பே கிடையாது.
ஆமோ ஆமையா, ஆமா ஒரு ஆமா ஆமா தொட்டில போட்டு ரெண்டு அப்பா இருக்கலாமா?
என்னடாச்சு? ஆமா, உங்களுக்கு எத்தனைப்பா?
ரெண்டு அப்பா இருக்கிறதோ? ஏன் மருமகன் நாலு அப்பா.
மூணு அப்பாவா? நாலு அப்பாவா?
ஆமா, சித்தப்பா, பெரியப்பா, அப்பப்பா.
சரி,
நீங்க அவர் போன் பேசும்போது தப்பா நினைச்சுக்கிட்டேம்மா.
நாலு அப்பாங்க இப்போ.
அது சித்தப்பா பெரியப்பா மூத்தப்பாவுக்கு கொஞ்சம் பிள்ளைகள் குறைபாடு பார்த்துக்கங்க.
சரி, ஓஹோ, சரி,
ஆனா சொத்து சுகம் ஏக போகமா இருக்கு. ஆமா, இவர் என்ன சொன்னாரு? சித்தப்பா பெரியப்பா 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 சித்தப்பான்னு சொன்னோம்னு சொன்னா சொத்தை பூரா அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சிருவாங்க.
ஆஹா, சரி.
அதனால அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி கொஞ்சம் காக்கா பிடிக்காரு.
அப்ப டவுட் கிளியர் ஆயிட்டு.
ஆமா,
அதனாலதான் உங்களை நாலு அப்பான்னு சொன்னேன்.
அதான் நானும் நாலு அப்பாங்கில என்னன்னு நினைச்சேன்.
ஆமா, ஒரு சித்தப்பா ஒரு பெரியப்பா ஒரு அப்பப்பா ஒரு அப்பா ஒரு கணக்குக்கு
அப்பா
சரி,
மொத்தம் 4 வருது.
அப்பப்பா அப்பப்பா அப்பா.
ஆனா அப்பா திருவோடு தான் இருக்காரு. சித்தப்பா எல்லாரும் சொத்து சுகம் வச்சிருக்காங்க, அப்பா திருவோடோட தான் இருக்காரு.
அப்பா எல்லாத்தையும் அட வச்சு விட்டாலே நம்பீங்க.
சரி, ஆமா ஆமா ஆமோ.
அதனால
சரி, ஆமோ ஆமையா.
சரி,
சரி,
என் தாயாகிவிட்ட
பார்வதா தேவியானவள்
பிள்ளையை எப்படி தாராட்டுகிறாள்?
எப்படி எப்படி மாயாண்டி சுடலையை தாளாட்டுகிறாள்.
ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ ஏ ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ ஏ வடக்கே நிலவடிக்க அந்த வாழை மர காத்தடிக்க அந்த வாழை மர காத்தடிலே ஏ வான்மையிலே நீ உறங்கு ஏ ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ ஏ ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ வாத்தைய வாடித்தாரோ ஒரு அவரம் புசென்றாரோ ஓ மாமனவன் அடித்தானோ ஒரு மல்லிகை பூசேண்டாரோ ஏ ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ ஏ ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ ஏ தெற்கே நிலவடிக்க அந்த தென்னை மர காத்தடிக்க ஒரு தென்னை மர காத்தடிலே என் தெள்ளமுதே நீ உறங்கு ஒரு ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ ஏ ஆரிரரிராரோ அரிராரிரரிராரோ.
இப்படித்தான் தாளாட்டணும்.
பாத்தியா எப்படி?
இப்ப உள்ள பிள்ளைகளை தாளாட்ட சொன்னா தெரியாதுப்பா.
ஆமா, தெரியாது தெரியாது.
ஏன்?
பெண்ணா பிறந்தவளுக்கு மூணு விஷயம் தெரியும்.
என்னப்பா?
நல்லா மொங்க சாப்பிட தெரியணும் பாத்துக்க.
எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, ரெண்டாவது ஊரை கெடுத்து பேசணும் பாத்துக்க.
சரி, தூங்க தெரியும்.
மூணாவது நல்லா தூங்க தெரியணும். இதான் தெரியணும் பெண்ணா பிறந்தவளுக்கு.
அப்ப என்ன தெரியணும்?
பெண்ணா பிறந்தவளுக்கு முதல் குழவை போட தெரியணும் தாய்.
சரி,
ஆமா, பெண்ணா பிறந்துட்டோம் நம்மளும் இந்த உலகத்துல ஒரு பெண்ணு தானே இருந்தான்னு சொன்னா அவளுக்கு முதல் குழவை போட தெரியணும்.
அப்படியா?
இப்படிதான் போன ஊர்ல எம்மா போடுங்கம்மா ஒரு உழவு என்ன காட்டுக்கிட்ட நின்று ஒரு அக்கா ஒரே காத்து பேச்சமா ஆனதம்மா குழவை போடுறதுக்கு அப்படி குழவை போடுறாங்க.
சரி, சரி, அது பேச்ச மாடுதாங்க. சரி, ஓ சரி சரி.
ஆமா, ரெண்டாவது என்ன தெரியணும்னு சொன்னா பெண்ணா பிறந்தவங்களுக்கு தாலாட்டு பாட தெரியும்.
என்ன? சரி.
இப்ப அப்படி கிடையாது.
இல்ல.
ஸ்ப்ரிங்ல தொங்க போடுறதா பிள்ளைய.
ஆமா.
குப்பரை தூக்கி போட்டுட்டு செல்லையும் தூக்கி போட்டுருதா. அது கொஞ்ச நேரம் பார்க்க மூணா முக்கம் அதுவே தூங்கிடுது.
அவ்வளவுதான்.
ஆமா, நாலாவது 5 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குளிச்சு வாச சாணி கொண்டு வாச தெளிச்சு கோலம் போட தெரியணும்.
தூங்கிரும்ல. சரி. ஆ சரி.
இங்க அப்படி கிடையாது.
அதான்.
ஆமா, வீட்டு முன்னால சிமெண்ட் ரோடு இருந்தாலும் கெட்டியே விடுக்காங்க பிள்ளைய. சிமெண்ட் ரோடு எடுத்து வாச தெளிக்க கூடாது.
ஆமா. ஓசு போட்டுருவா.
ஆமா ஆமா, முத்தத்துல நின்றுட்டு எங்க படியில அங்க திண்ணையில ஏறி நின்னுக்குடுவா, வாச பிடிச்சுக்கிடுவா.
சரி. டீப்ப பிடிப்பா. ஆமா.
இப்படி ரெண்டு அடி அடிச்சு தூக்க போறது கிடையாது.
ஆமா. ஏன்
ஓசு பவர்லயே தூசிலாம் தூர போயிருது.
ஏறும்ல?
ஆமா, சலிப்பு வச்சுக்கிட்டுதான் கோலப்பொடி ஒரு தட்டு கீழே கோலம் அழகா விழுந்துருது.
ஆ அள்ளி போட்டோம். இதுதான் அந்த காலத்துல வந்து 3 மணி 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க.
ஆமா, சூப்பரா இருக்கு. சரி.
இப்ப வந்து அப்படிலாம் எந்திரிக்க முடியல.
ஆமா, 7 மணிக்கு எந்திரிச்சதுனாலே போன் அடிச்சிருது அப்பாக்கு.
ஆமா.
எப்பா நீ உங்க புருஷன் வீட்டுல ஓயாம 7 மணிக்கு எழுப்புதாங்கப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ கூட்டு போப்பா, உங்க கூடயே வரேன்.
எப்படியா
அங்க 12 மணி வரை தூங்கிட்டு 7 மணி எந்திரிக்க சங்கடமா தானே இருக்கு.
இருக்குல்ல.
சரி.
அதான்.
ஆமா அம்மையா, என்ன செய்கிறார் பாருங்க.
அதனால ஆயிரம் அருமை மகனாகிய மாயாண்டி சுடலை
மாயாண்டி சுடலை
கைலாசத்துல மாணிக்க தங்க தொட்டில படுத்திருக்கா. இப்படி கொரட்டை விட்டு.
இல்லம்மா, சின்ன பிள்ளை தானே.
அதான் பிள்ளையாண்டவன் படுத்திருக்கும் போது
சரி. படுத்திருக்கக்கூடிய வேலையில
தாயும் தகப்பனும் அப்படியே சொக்கட்டம் பாய் விரித்து சோவி விளையாடுறாங்க.
ஆமோ அவ்வளவுதானே, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க.
ஆமா.
சரி.
அப்போ என் மாயாண்டி சுடல படுத்திருக்கும் போது
படுத்திருக்கக்கூடிய வேலையில
தில்லை வனத்திலே இருக்காரே பேச்சி பிரம்மசக்தி ஊழச்சத்தம் போட்டு வரா.
அவன் வந்தான்னு சொன்னாலும் இந்த ஊழ சத்தம் தான் முதல்ல வந்து காதுல கேட்கும்.
போட்டுவாள்ல.
சரி.
மாயாண்டி சுடலை தூங்க விடக்கூடாது.
ஆமோ அமையா.
சுடலை தூங்கினாலும் இந்த பேச்சம்மா தூங்க விட மாட்டா.
சரி.
அங்க அம்மா ஊழ சத்தம் போட்டு வாரா. தாயே ஒத்த பந்தம் கைவிரித்து பேச்சி ஊழ சத்தம் போட்டு வாரா. போட்டாத்தா. தாய் ஒத்த பந்தம் கையில வச்சிருக்கா.
முத முதல்ல பேசிட்டாதாயே.
ஆன பந்தம் ஒரு கையில, ஊழ பந்தம் ஒரு கையில.
ஆளை பந்தம் எந்த பக்கம் இருக்கு? ஆமா ஆமா, ரெண்டு பந்தம் வச்சிருக்கா.
ஆன பந்தம் யாருக்கு?
இந்த இருக்காரு எங்க ஐயா சொடலைக்கு.
சுடலைமாட சுவாமிக்கு.
ஆமாவா ஆமையா, யாரை கேட்டா இன்னொரு உண்டான்னு சொல்லுவாங்கல்ல.
எதுக்கு பந்தா?
எதுக்கு எதுக்குமா இந்த வழியோடி போகணும்னு சொன்னா பந்தம் இல்லாம போக முடியாது.
கொஞ்சம் பொறுத்து பாரு. அப்பவே வழிய பார்த்து வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, பார்த்து வச்சிருப்பாங்க.
ஏன்னா லைட்டு அண்ணாச்செல்லாம் கொண்டு போயிருக்க மாட்டாரு.
கிடையாது.